தைவான் நாட்டில் நள்ளிரவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி காண்போரை பதற வைத்திருக்கிறது. குறிப்பாக எந்த இடத்துல இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, தைவான் நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள சியாய் அருகே நள்ளிரவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ரிக்டர் அளவுகோல்ல ஆறு புள்ளி நான்காக பதிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக அங்கிருக்கக்கூடிய பல்வேறு கட்டடங்களும் குலுங்கி இருக்கிறது. இந்த நிலநடுக்கம் சியாய் பகுதியில் உள்ள டாபு நகரின் ஒன்பது புள்ளி நான்கு கிலோமீட்டர் ஆழத்துல கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனால் தைபேவில் இருக்கக்கூடிய சிப் தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலைகளிலிருந்து ஊழியர்களை வெளியேற்றியிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அங்க இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறையினர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சியாய் நகரில் சிலர் சேதமடைந்த கட்டமைப்புகள்ல சிக்கிக் கொண்டார்கள், அதன் பிறகு அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. இந்த நிலநடுக்கம் காரணமாக எந்த ஒரு பெரிய உயிரிழப்பும் ஏற்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் நிலநடுக்கம் கண்டறியப்பட்ட டாபு பகுதியில சில கிராமங்கள்ல மின்சாரமானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சில கட்டிடங்களுமே அங்கு சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலநடுக்கம் இதற்கு முன்பாக எப்போது ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சியாய் அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தார்கள். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான்டவ் கவுண்டில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தைவானில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பேரழிவாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தில் மட்டுமே இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தார்கள். மேலும் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் தாக்கம் ரிக்டர் அளவுகோல்ல ஏழு புள்ளி இரண்டாக பதிவாகியது. அந்த சமயத்துல சுனாமி எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டிருந்தது. தற்போது ஏற்பட்டுள்ள இந்த நிலநடுக்கம் காரணமாக இங்கு இருக்கக்கூடியவர்கள் ஒருவித அச்சத்தோடு உயிரை கையில் பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்போது அங்கு நிலவுகிறது.